Welcome to Dhiya recipes. இன்றைக்கி நம்ம murungaikeeraiporiyal ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுட்டு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே 2-3 காஞ்ச மிளகாயை பிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை கப் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை பதிலாக பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கீரையை ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கக்கூடாது. இதில் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் கீரை நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ கீரை முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 4 வெள்ளைப்பூடை தோலோட இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கீரை வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம உப்பு சேர்க்கணும். கடைசியாக 1/4 கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான murungaikeeraiporiyal தயார். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸி தான். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.